எல்லாருக்கும் வணக்கம். இப்ப நான் ஒரு வீடியோ எடிட்டிங் டிப்ஸ் உங்களுக்கு கத்து தர போறேன். எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் பாத்தீங்கன்னா வாட்டர் மார்க் ரிமூவ் பண்ணாத வீடியோ போடுறீங்க. ஸோ அந்த மாதிரி எல்லாம் போட்டா வியூஸ் போகாது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஒரு சிஸ்டர் கேட்டாங்க பேக்ரவுண்ட் எப்படி சேஞ்ச் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு, அதை பத்தி தான் பார்க்க போறோம். உடனே நீங்க கேட்காதீங்க, உங்க பேக்ரவுண்டே நீங்க சேஞ்ச் பண்ணலையே அப்படின்னு கேட்காதீங்க. ஸோ எனக்கு டைம் இல்லை, கண்டிப்பா நீங்க இதை கத்துக்கங்க. உங்களுக்கு டைம் இருந்தா நீங்க போடுங்க. பேக்ரவுண்ட் வந்து ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா இன்ஷாட் ஆப்ல எப்படி நம்ம ரிமூவ் பண்ணி வேற ஒரு போட்டோவை பேக்ரவுண்ட்ல எப்படி ஆட் பண்றதுன்னு பார்க்க போறோம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா கைன் மாஸ்டர்லயும் பார்க்க போறோம். ஸோ இதெல்லாம் பண்ணிட்டு வாட்டர் மார்க் ரிமூவ் பண்றது எப்படின்னு பார்க்க போறோம். இந்த வீடியோக்குள்ள மூணு விஷயத்த பார்க்க போறோம். இப்ப ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா இன்ஷாட்ல எப்படி நம்ம பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்றது, ஸோ அதை தான் பார்க்க போறோம். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் நான் வந்து வீடியோவை டச் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் நியூவை டச் பண்ணிக்கிறேன். அகைன் பிளாங்கா இருக்கிற ஒரு பேஜை நான் டச் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் இன்ட்டு டச் பண்ணிக்கிறேன். அகைன் பாத்தீங்கன்னா இந்த இன்ட்டை நான் கொஞ்சம் தூரம் இழுத்து வச்சுக்கிறேன். நல்லா பார்த்துட்டே வாங்க. நெக்ஸ்ட் இந்த இடத்துல பிஐபின்னு இருக்கும், இதை நான் டச் பண்ணிக்கிட்டு என்னுடைய வீடியோ கிளிப் ஏதாவது நான் யூஸ் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த இடத்துல இந்த வீடியோ கிளிப்பை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் நல்லா பாருங்க, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த போட்டோவை நீங்க டச் பண்ணி ஃபில்டர் ஆப்ஷனை யூஸ் பண்ணி நெக்ஸ்ட் இந்த இடத்துல நான் இந்த ஃபில்டர் ஆப்ஷன் தான் யூஸ் பண்ணுவேன். இதை டச் பண்ணிக்கிறேன். அகைன் அட்ஜஸ்ட் போய்க்கிறேன். நெக்ஸ்ட் கான்ட்ராஸ்ட் போய்க்கிறேன். நெக்ஸ்ட் இதை நான் வந்து இப்படி இழுத்து வச்சுக்கிறேன். ஸோ டிக் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த இடத்துல இன்ட்ட டச் பண்ணி நான் வெளியே வந்துடுறேன். நெக்ஸ்ட் இந்த இடத்துல நம்ம கட் அவுட் பண்ணணும். அது மட்டும் இல்ல, இந்த இடத்துல நிறைய விஷயங்கள் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். ஆல்ரெடி நிறைய வீடியோ போட்டிருக்கேன், அதை நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா கொஞ்சம் நான் இப்படி தள்ளிக்கிறேன். இந்த இடத்துல கட் அவுட்னு இருக்கு, இதை நீங்க டச் பண்ணுங்க. நெக்ஸ்ட் இந்த இடத்துல இந்த கட் அவுட்டை நீங்க டச் பண்ணுங்க. இப்ப பாத்தீங்கன்னா கொஞ்ச நேரம் நீங்க வெயிட் பண்ணுங்க. இப்ப பாத்தீங்கன்னா என்னுடைய வீடியோ லென்த் வந்து ரொம்ப கம்மியா இருக்கிறதுனால டக்குன்னு மாறிடுச்சு. ஒருவேளை உங்களுடைய வீடியோ லென்த் அதிகமா இருந்தா இந்த இடத்துல ஹண்ட்ரட் வரைக்கும் சுத்திட்டே இருக்கும். ஸோ ஒருவேளை உங்களுக்கு அந்த மாதிரி சுத்திட்டு இருந்தா நீங்க கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி நெக்ஸ்ட் வந்து இந்த இடத்துல பேக்ரவுண்ட் சேஞ்ச் ஆகும், அதை பாருங்க. அகைன் இந்த குரோமா இதை யூஸ் பண்ணி நீங்க அட்ஜஸ்ட் கூட பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பாத்தீங்கன்னா அட்ஜஸ்ட்மெண்ட் பண்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ இப்படி அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்க, இந்த அளவுக்கு எந்த அளவுக்கு வேணும்னு சொல்லிட்டு. ஸோ கண்டிப்பா எனக்கு கரெக்டா இருக்குன்னு அப்படியே விட்டுடுறேன். நெக்ஸ்ட் இந்த இடத்துல ஷேர்டுன்னு இருக்கு, இதை டச் பண்ணி நீங்க அட்ஜஸ்ட் பண்ணுங்க. அங்க பாருங்க, தலைக்கு பின்புறம் ஒயிட் கலர்ல இருக்கிறதெல்லாம் சேஞ்ச் ஆகுது. ஸோ நீங்க கரெக்டா இந்த இடத்துல ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும். அது என்னன்னா, நீங்க ஃபுல்லி வந்து கிரீன் ஸ்கிரீன்ல எடுத்த வீடியோவா இருந்தா இந்த மாதிரி பிரச்சனை வராது. இப்போ வந்து இந்த வீடியோ பாத்தீங்கன்னா வேற ஒரு ஸ்கிரீன்ல எடுத்தது. நான் ஏன் அந்த ஸ்கிரீன்ல எடுத்து உங்களுக்கு சொல்லி தரேன்னா, ஒருவேளை நீங்க அந்த மாதிரி ஸ்கிரீன்ல எடுத்தா எப்படி இந்த வீடியோவை நீங்க ஹேண்டில் பண்ணணும், அதுக்காக தான் இந்த வீடியோவை எடுத்து நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். நெக்ஸ்ட் இந்த ஸ்ட்ரென்த்தையும் நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ கரெக்டா நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. திரும்ப திரும்பவும் சொல்றேன், நீங்க கிரீன் ஸ்கிரீன்ல யூஸ் பண்ணும்போது வேற லெவல்ல வரும். அகைன் நான் இதை டச் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் திரும்பவும் இதை நான் டச் பண்ணிக்கிறேன். அகைன் பாத்தீங்கன்னா பிஐபி இதுக்குள்ளார போய்க்கிறேன். நெக்ஸ்ட் இந்த பிஐபியை நான் டச் பண்ணிக்கிறேன். அகைன் நான் வந்து சில பேக்ரவுண்ட் இமேஜ் வச்சிருக்கேன். ஸோ இந்த இமேஜஸ்ல நான் வந்து சர்ச் இமேஜ் மேல டவுன்லோட் பண்ணேன். ஸோ உங்களுக்கு இதை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பா வீடியோ கொடுக்குறேன், அதையும் பாருங்க. ஸோ கண்டிப்பா இந்த இடத்துல இதை நான் டச் பண்ணி உள்ள கொண்டுட்டு வரேன். நெக்ஸ்ட் இந்த இடத்துல கரெக்டா ஜூம் பண்ணி நான் இப்படி வச்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட் இங்க கீழே பாருங்க, மூணு லேயர் இருக்கு. சென்ட்ரல் லேயரை டச் பண்ணுங்க. இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு பின்னாடி பேக்ரவுண்ட் வந்துருச்சு. இந்த பேக்ரவுண்டு நீங்க எது வேணா வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஆனா இந்த இடத்துல நீங்க பாருங்க, இந்த ரெண்டு லேயரை நீங்க எது டச் பண்றீங்களோ அதுதான் ஃபர்ஸ்ட் காமிக்கும். ஸோ நீங்க செகண்ட் லேயரை டச் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பிளே பண்ணி பாருங்க. ஸோ இந்த மாதிரி தான் பிளே ஆகும். இந்த மாதிரி தான் பேக்ரவுண்ட் சேஞ்ச் பண்ணணும். ஸோ நீங்க ஃபுல்லி உங்களுக்கு கிரீன் ஸ்கிரீன்ல யூஸ் பண்ணா இந்த மாதிரி ஷேடோஸ் எல்லாம் உங்களுக்கு தெரியாது. ஸோ இந்த மாதிரி எல்லாம் தப்பு நடக்கும் நீங்க வேற ஸ்கிரீன்ல யூஸ் பண்ணா. அதனாலதான் நான் இந்த ஸ்கிரீன்ல உங்களுக்கு கத்து தந்தேன். அகைன் நான் இதை டச் பண்ணிக்கிறேன். இங்க நல்லா பாருங்க, வாட்டர் மார்க் ரிமூவ்னு இருக்கும். இதை நான் டச் பண்ணிக்கிட்டு ரிமூவ் கொடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இந்த எக்ஸ்போர்ட்டை டச் பண்ணி இதில் இருக்கிற இந்த numbers, resolution, frame rate, format இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக செட் பண்ணிக்கோங்க. நான் என்ன வச்சுருக்கணும் அகைன் எக்ஸ்போர்ட் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இன்ஷாட்டில் இது போல தான் பேக்ரவுண்டை ரிமூவ் பண்ணணும். நான் உள்ள நிறைய டிப்ஸ் சொல்லி கொடுத்துருப்பேன். ஸோ அதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணி ரிமூவ் பண்ணிக்கோங்க. இப்போ கைன் மாஸ்டர்ல எப்படி ரிமூவ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா நான் வந்து கைன் மாஸ்டர் ஓப்பன் பண்ணிக்கிறேன். அகைன் கிரியேட் நியூன்னு கொடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம வீடியோக்காக ரெடி பண்ண போறோமா இல்லை ஷார்ட்ஸுக்காக ரெடி பண்ண போறோமான்னு சொல்லிட்டு நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து லாங் வீடியோக்காக ரெடி பண்ண போறேன். அதனால நான் வந்து சிக்ஸ்டி டேஸ் நைன் இதை டச் பண்ணி கிரியேட் கொடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட் குட்டி குட்டி விளம்பரங்கள் வரும், ஸ்கிப் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி பேஜுக்கு வந்துடும். இங்க நல்லா நீங்க நோட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் இங்க நீங்க நல்லா பாருங்க. ஃபர்ஸ்ட் லேயரை கொண்டுட்டு வந்துட்டீங்க. நெக்ஸ்ட் இந்த லேயரை டச் பண்ணுங்க. அகைன் இந்த மீடியாவை டச் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஆல் டச் பண்ணுங்க. அகைன் உங்களுடைய வீடியோவை நீங்க ஏதாவது ஒன்று எடுத்துட்டு வாங்க. இப்போ நான் வந்து ஒரு வீடியோவை செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இங்க பாத்தீங்கன்னா இதுல என்ன சொல்றாங்கன்னா, உங்களுடைய வீடியோ நல்ல குவாலிட்டியில இருக்கட்டும். ஸோ கண்டிப்பா பேக்ரவுண்ட்ல உங்களை தவிர வேற எதுவும் இருக்கக்கூடாது, கிரீன் ஸ்கிரீன்ல இருக்கணும். அப்பதான் பர்ஃபெக்டா வரும். ஸோ கண்டிப்பா அந்த மாதிரி நீங்க எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து இதை ஓகே கொடுத்துக்கிறேன். அகைன் நான் இந்த இன்டர் டச் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த மாதிரி வந்துடும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு உதாரணத்துக்கு தான் இந்த போட்டோ எடுத்திருக்கேன். அதாவது இந்த வீடியோவை எடுத்திருக்கேன். கொஞ்சம் நான் ஜூம் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்டை நல்லா கவனிங்க, ப்ளூ கலர்ல இருக்கு. இதை நம்ம குரோமா கீயை கொண்டு டெலிட் பண்ண போறோம். அது எப்படின்னா, இந்த இடத்துல நீங்க பாருங்க, கொஞ்சம் மேல தள்ளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோல ஏதாவது அன்வான்ட் தேவையில்லாத பகுதிகள் இருந்தா இந்த குரோப்பிங் இருக்கு பார்த்தீங்களா, இதை டச் பண்ணி எனேபிள் பண்ணுங்க. நெக்ஸ்ட் இங்க பாருங்க, நாலு கார்னரும் ஒரு பாக்ஸ் மாதிரி ஆயிடுச்சு. அகைன் வந்து நீங்க கட் பண்ணிக்கலாம். ஸோ இதையும் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இதெல்லாம் பண்ணிட்டு திரும்பவும் இந்த ஆப்ஷன் வேண்டாம்னா இதை டச் பண்ணி வெளியே வாங்க. நெக்ஸ்ட் இந்த இடத்துல கொஞ்சம் மேல தள்ளுங்க. இங்க பாருங்க, குரோமோ கீழ இருக்கு, இதை டச் பண்ணுங்க. அகைன் எனேபிள் கொடுங்க. எனேபிள் ஆயிடுச்சு. இந்த இடத்துல அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கு. ஸோ நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டா உங்களுடைய போட்டோ நீங்க வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். இப்போ நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டேன். அது மட்டும் இல்லை, உங்களுடைய போட்டோ குவாலிட்டி பார்த்தீங்கன்னா கரெக்டா இருக்கணும். ஸோ அப்படி இருந்தால் தான் பர்ஃபெக்டா வரும். இப்போ நான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வச்சுட்டேன். அகைன் இந்த குரோமா கீயை நான் டச் பண்ணி வெளியே வந்துடுறேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கு. இப்போ அகைன் என்ன பண்றோம்னா மீடியாவை டச் பண்ணி இப்போ நம்ம ஆல் இருக்கு பார்த்தீங்களா, அதை டச் பண்ணிக்கலாம். நான் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஸ்டார்ச் இமேஜ் மேல ஒரு இமேஜை நான் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கூகுளில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ கூகுளில் டவுன்லோட் பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் எங்கே வேணால் டவுன்லோட் பண்ணலாம். ஆனால் உங்களுக்கு காப்பிரைட் வரக்கூடாதுன்னா கண்டிப்பாக அந்த வீடியோவை நீங்கள் ஒரு டைம் பாருங்க. அகைன் நான் டச் பண்ணிக்கிட்டேன். நெக்ஸ்ட் இன்ட்டு கொடுத்துட்டேன். இந்த இடத்துல மூணு லேயரும் நீங்கள் டச் பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் ஈவனா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பாருங்க. கரெக்டா இப்படி இழுத்து விட்டுக்கிட்டு தேவையில்லாத பகுதியெல்லாம் டச் பண்ணி கரெக்டா இந்த இடத்துல வச்சு ஸ்ப்ளிட் கொடுத்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரைட் சைடு, ரைட்டை கட் பண்ணிட்டா போயிடும். நெக்ஸ்ட்டு இது ரெண்டும் ஈவனாக இருக்கு. மூணாவதாக ஒன்று இருக்கு பார்த்தீங்களா, இதை நான் டச் பண்ணி கரெக்டாக நான் ஈவனாக வச்சுக்கிட்டேன். இப்போ பாருங்க, இந்த மாதிரி வந்துருச்சு. இது நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ இது பேக் சைடில் கொண்டுட்டு போகணும். அது எப்படின்னா, இந்த ஆரஞ்சு கலர்ல ஒரு லேயரை கொண்டுட்டு வந்து பார்த்தீங்களா, அதை டச் பண்ணுங்க. ஸோ நீங்க எதை கொண்டுட்டு வந்தீங்களோ அதை டச் பண்ணி இந்த த்ரீ டாட்டை டச் பண்ணி சென்ட் பேக்வேர்ட்னு இருக்கு பார்த்தீங்களா, இதை நீங்க டச் பண்ணுங்க, பேக்ல போயிடும். நெக்ஸ்ட் இதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இப்படி வச்சுக்கோங்க. அகைன் இப்ப பாத்தீங்கன்னா பேக்ரவுண்ட் சேஞ்ச் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் இந்த வீடியோ இருக்கு பாத்தீங்களா, இது மேல நீங்க டச் பண்ணுங்க. இதை எடுத்துட்டு வந்து இந்த கார்னர்ல இப்படி வச்சுக்கலாம். அகைன் இதுல ஏதாவது நீங்க எடிட்டிங் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த இடத்துல நிறைய எடிட்டிங் இருக்கு. ஸோ அப்கமிங் நான் வந்து நிறைய வீடியோஸ் போடுறேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை நான் ப்ளே பண்ணி காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி நான் வந்து இந்த வீடியோவை மியூட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் இந்த இடத்துல ஸ்டார்டிங்லேருந்து வச்சுக்கிறேன், ப்ளே கொடுத்துக்கிறேன். ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் பேக்ரவுண்டை ரிமூவ் பண்ணணும். அது மட்டும் இல்லை, இப்போ இந்த இடத்துல கைன் மாஸ்டர்ன்ற ஒரு லோகோ இருக்கு இல்லையா, அதை எப்படி நம்ம சரி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா டச் பண்ணி சேவ் வீடியோன்னு கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் விளம்பரங்களை ஸ்கிப் பண்ணுங்க. இப்போ வீடியோ வந்து சேவ் ஆயிட்டு இருக்கு. ஸோ கண்டிப்பா வெயிட் பண்ணுங்க. வீடியோ சேவ் ஆயிடுச்சு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கைன் மாஸ்டரில் ரிமூவ் பண்ணிட்டீங்க. அது மட்டும் இல்லை, இன்ஷாட்டாக இருந்தாலும் சரி, கைன் மாஸ்டராக இருந்தாலும் சரி, கேப்கட்டாக இருந்தாலும் சரி, விஎன்னாக இருந்தாலும் சரி, what ever எதுவாக இருந்தாலும் நான் சொன்ன டிப்ஸ் பொருந்தும். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அது மட்டும் இல்லை, இன்ஷாட்டில் வாட்டர் மார்க் வந்து நம்ம எடிட் பண்ணும் போதே ரிமூவ் பண்ணிக்கலாம். ஆனால் கைன் மாஸ்டர்ல அப்படி பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி லோகோவை எப்படி நம்ம ரிமூவ் பண்றதுன்னு பார்க்கலாம். ஸோ கைன் மாஸ்டர் மட்டும் இல்லை, நீங்க எந்த லோகோ ரிமூவ் பண்றதா இருந்தாலும் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம்.
பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ளே ஸ்டோரில் வீடியோ குரூப் ஆப்புன்னு போட்டு இங்கே பாருங்கள், வீடியோ குரூப் ஆப் அப்படின்னு போட்டுட்டு ஸோ லோகோ பாருங்கள், நல்லா பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணிட்டேன். இப்போ நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். இந்த இடத்துல நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு அளவு கொடுத்துருக்காங்க. அதாவது லேண்ட்ஸ்கேப், ஃபோனை படுக்க வச்ச மாதிரியா இல்லை ஃபோனை நிற்க வச்ச மாதிரியா, போர்ட்ரேட்னா ஃபோனை நிற்க வச்ச மாதிரி. ஸோ இப்போ நான் லேண்ட்ஸ்கேப்பை டச் பண்ணிக்கிறேன். அகைன் இந்த இடத்துல இப்படி வச்சுக்கிட்டு அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம நம்ம இங்கே இழுத்துட்டு வந்து அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நல்லா நம்ம இந்த நாலு கார்னரையும் பிடிச்சி அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ நீங்கள் ஒன்று நல்லா முக்கியமாக கவனிக்கணும். என்னென்னா, இப்போ நீங்கள் வீடியோ எடுக்கும்போது கொஞ்சம் ஜூம் அவுட் தொலைவில் வச்சு எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி கட் பண்ணும்போது உங்களுடைய ஃபேஸ் வந்து கிளியராக இருக்கும். ஸோ நீங்கள் ஜூமில் வச்சு எடுத்தீங்கன்னா கட் பண்ண கட் பண்ண சின்னதாக போயிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் வீடியோ எடுக்கும்போது
பேக்கில் ரொம்ப ஜூம் அவுட்டில் நின்றுக்கிட்டு ஃபுல்லாக க்ரீன் ஸ்க்ரீனை யூஸ் பண்ணி வீடியோ எடுங்க. ஸோ நான் வந்து ஒன் பை ஒன்னாக இன்ச் பை இன்ச்சாக உங்களுக்கு சொல்லியிருப்பேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதை வச்சுக்கிட்டு ஸோ இந்த எட்ஜை பிடிச்சி தான் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் கட் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ நான் வந்து நெக்ஸ்ட்டு கொடுத்துட்றேன். நல்லா பாருங்கள், இங்கே இருக்கிற ஃபார்மெட்டை நீங்கள் அப்படியே செட் பண்ணிக்கோங்க, அப்படியே இருக்கட்டும். சேவ் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு டன் கொடுத்துருங்க. ஸோ நீங்கள் நல்லா புரிஞ்சுக்குங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களுடைய வீடியோவை எடிட் பண்ணும்போது, அதாவது கைன் மாஸ்டரில் எடிட் பண்ணும்போது ஒரு ஓரமாக வச்சு எடிட் பண்ணிட்டீங்கன்னா அந்த கைன் மாஸ்டர் லோகோ ஒரு ஓரமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம க்ரூப் பண்ணி நம்ம வீடியோவை மட்டும் தனியாக எடுத்துக்கலாம். இப்போ கேலரியில் போயிட்டு உங்களுக்கு நான் க்ரூப் பண்ண வீடியோவை காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ கேலரியை ஓப்பன் பண்ணிக்கிறேன். அகைன் இந்த இடத்துல பாருங்கள், நான் க்ரூப் பண்ண வீடியோ வந்து இந்த இடத்துல வந்துருச்சு. ஆல்ரெடி இருக்கிற வீடியோ மேலே காமிக்கிறேன்.
ஸோ நான் வந்து இப்போது
ஒரு ஆப்பில் க்ரூப் பண்ண பார்த்தீங்களா, அந்த வீடியோ இங்கே இருக்குது. ஆல்ரெடி கைன் மாஸ்டரில் எடிட் பண்ண பார்த்தீங்களா, அந்த வீடியோ மேலே இருக்குது. ஸோ இந்த இடத்துல லோகோ இல்லை பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நீங்கள் அழகாக எந்த பணமும் கட்டாமல் ஈஸியாக வாட்டர் மார்க் ரிமூவ் பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் வீடியோ எடுக்கும் போதே ஜூம் அவுட்டில் எடுத்துட்டு ஒரு ஓரமாக வச்சு எடிட் பண்ணிங்கன்னா இந்த பக்கம் இருக்கிற இந்த வாட்டர் மார்க்கை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க.
நீங்க கண்டிப்பா இந்த வீடியோல நிறைய விஷயங்கள் கத்துக்கிட்டீங்க. ஃபர்ஸ்ட் இன்ஷாட்ல எப்படி பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்றதுன்னு கத்துக்கிட்டீங்க. நெக்ஸ்ட் கைன் மாஸ்டர்ல எப்படி பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்றதுன்னு கத்துக்கிட்டீங்க. நெக்ஸ்ட் வாட்டர் மார்க் அதாவது லோகோ அதை எப்படி ரிமூவ் பண்றதுன்னு கத்துக்கிட்டீங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த வீடியோல நிறைய பயனுள்ள டிப்ஸை நீங்க கத்துக்கிட்டீங்க. ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன்னா நிறைய இடத்துல நான் வந்து இந்த விஷயத்தால காப்பிரைட் பிரச்சனை வரும் அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். எடிட் பண்ணும்போது கூட நம்ம ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா எடிட் பண்ணணும். ஏன்னா காப்பிரைட் ஸ்ட்ரைக் வரும், காப்பிரைட் கிளைம் வரும், what ever நம்ம சேனலுக்கு காப்பிரைட்டட் அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை வரும். கண்டிப்பா நான் சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பா அடுத்தடுத்து நிறைய பேருடைய சப்ஸ்கிரைபருடைய டவுட் நான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். அப்கமிங் நான் உங்களுக்கு அப்லோட் பண்றேன். உங்களுடைய டவுட்டையும் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ கண்டிப்பா நான் வந்து டவுட் எல்லாருக்கும் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். யாரும் கோவிச்சுக்காதீங்க. கண்டிப்பா வெயிட் பண்ணி பாருங்க. உங்களுடைய டவுட் வந்து அடுத்தடுத்து வரும். கண்டிப்பா உங்களுடைய இப்ப புதுசா யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஏதாவது டவுட் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.
இப்ப பாத்தீங்கன்னா லாஸ்டா ஒரு டிப்ஸ் சொல்றேன். நீங்க கைன் மாஸ்டர்ல இந்த மாதிரி லேயரை உள்ள கொண்டுட்டு வரும்போது, அதாவது இந்த மீடியா டச் பண்ணி லேயரை உள்ள கொண்டுட்டு வரும்போது உங்களுக்கு இந்த இடத்துல பிளர் மாதிரி காமிக்கலாம். ஸோ வந்து இது எல்லாருக்கும் காமிக்காது, ஒரு சிலருக்கு வந்து பிளர் மாதிரி காமிக்கலாம். அதாவது எதுவுமே வராத மாதிரி போட்டோ கிராச் ஆன மாதிரி காமிக்கலாம். அதுக்கு நீங்க என்ன பண்றீங்கன்னா டோட்டலா வெளியே வந்துருங்க. நெக்ஸ்ட் பாருங்க, உங்களுடைய மொபைல்ல இந்த செட்டிங்கை டச் பண்ணுங்க. அட்வான்ஸ்டு செட்டிங் இருக்கு பார்த்தீங்களா, அதை டச் பண்ணுங்க. இந்த இடத்துல அலோ அன்லிமிட்டெட் வீடியோ லேயர்ஸ் அப்படின்னு இருக்கா, இதை நீங்க ஆன் பண்ணி விடுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த பிரச்சனை வராது.